மக்களே, இப்போ ஒரு வீட்டுக்கு காது குத்து ஃபங்க்ஷன்
ரொம்ப டைட்டா கட்டிட்டு
லைட்டு ஃபிட்டிங் பண்ண வந்திருக்கேன். பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லாருக்கும் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணேன். பார்த்துட்டு என்னென்னு ஒரு லைக் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் சொல்லுங்கள். என் நம்பருக்கு ஃபோன் பண்ணி. திருவண்ணாமலையிலேருந்து பேசுகிறேன். PJ ஆடியோ சர்வீஸ். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இருக்குது பாருங்கள். என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு பாருங்கள் நண்பர்களே. இவ்வளோதான். ஒயர்லாம் பில்டிங் சுற்றி கவர் பண்ணிட்டேன். ஒயர்லாம் பில்டிங் சுற்றி கவர் பண்ணிட்டேன். இங்கே பார்த்தீங்களா,
எங்க அப்பா இங்கதான் இருந்துச்சு.
இதுதான் ஸ்டார்டிங் எண்டு. ஸ்டார்டிங் எண்டு ஒயர் பூரா பில்டிங் சுற்றி கவர் பண்ணிட்டேன். ஒயர் பூரா பில்டிங் சுற்றி கவர் பண்ணிட்டேன். பார்த்துக்கோங்க, பில்டிங் சுற்றி. இதுதான் இந்த வீடு ஒயிட்டு. இது வரைக்கும், அந்த எண்டு வரைக்கும், அந்த எண்டு வரைக்கும் பண்ணி முடிச்சுட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் பாருங்கள். பார்த்துட்டு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் சொல்லுங்கள். திருவண்ணாமலை இருக்க நண்பர்களே.